அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு அலட்சியம் வேண்டாம். திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் எந்தெந்த விஷயங்களில் உள்ளது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக இந்த பிப்ரவரி மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாறுதல் என்பது திடீர் கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக அமைந்துள்ளது என்பதை பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானம் தைரியஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. பிப்ரவரி நான்காம் தேதி முதல் இந்த மாதத்தின் துவக்கத்திலே ஏற்படக்கூடிய மாறுதலே மிக பெரிய அளவில் முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது பிப்ரவரி பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு சுகஸ்தானத்தில் நுழைகிறாருங்க சூரியன். முற்பகுதியில் மிக வலுவாக ராசியின் அதிபதியுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். எனவே நிறைந்த நன்மை கிடைக்க போகிறது. இது மட்டுமல்லாது பிற்பகுதியில் இந்த தருணத்தில் சுக்கிரனும் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் முற்பகுதியிலும் பிற்பகுதியில் சகாயஸ்தானத்தில் நுழைந்து ராசியின் அதிபதியுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. அதே சமயம் வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் முற்பகுதியில் மூன்றிலும் பிற்பகுதியில் நான்காம் இடத்திலும் சஞ்சரிக்க போகிறாருங்க. ஏற்கனவே நான்காம் இடத்தில் சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனியுடன் சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனும் அது மட்டுமல்லாது சனியின் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் இணைந்து சஞ்சரிப்பது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக இந்த பிப்ரவரி மாதத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக சந்திரனின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது சந்திரன் ஒன்றிலிருந்து பனிரெண்டாம் இடம் வரை மாறி மாறி சஞ்சரிப்பாருங்க. பொதுவாகவே சந்திரன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் விருச்சிக ராசிக்காரர்கள். சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதத்தில் அஷ்டமத்தை தவிர மற்ற தருணங்கள் அனைத்திலும் நிறைந்த நன்மையும் முன்னேற்றத்தையும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே புதிய வாய்ப்புகள் தங்கு தடையின்றி கிடைக்கும். திட்டமிட்டதை விட காரிய வெற்றி மிக எளிதாகவும் அரிதாக இருந்த நிகழ்வுகளை கூட சாதனையாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பையும் உறுதிப்படுத்துகிறாருங்க சந்திரன். சந்திரனின் அமைப்பு நல்ல முன்னேற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய மோட்சக்காரகரான கேது லாபத்தில் வீற்றிருக்கிறாருங்க. கேது லாபத்தில் இருப்பதே அசூர வளர்ச்சியும் நன்மையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஒரு செயலை செய்வதற்கு முன் அந்த செயல் குறித்த எதிர்மறையான சிந்தனையும் பயமும் ஏற்பட்டாலே அந்த செயல் தோல்வி அடைந்ததற்கான காரணமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அவை அனைத்தையும் நீக்கி ஒரு செயல்ல நேர்மறையான சிந்தனையும் பாசிட்டிவான திங்கிங் அனைத்தையும் அதிகரித்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க மோட்சக்காரகரான கேது. இது விருச்சக ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஒரு முறை நேர்மறையான சிந்தனையும் செயலும் ஆயிரம் முறை இறைவனிடம் பிரார்த்தனை செய்ததற்கு சமமாக பார்க்கப்படுதுங்க. இறைவனிடம் நீங்கள் ஆயிரம் முறை மன்றாடுவது என்பது ஒரு முறை நீங்கள் சிந்திக்கக்கூடிய நேர்மையான சிந்தனைக்கு கிடைக்கக்கூடிய பலனாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் மோட்சக்காரகரான கேது லாபத்தில் இருப்பதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவை லாபம் நிறைந்தவையாக அமைகிறதே தவிர பின்னடைவை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. அது மட்டுமல்லாது ராகு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலுப்படுத்துகிறாருங்க. குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகி நீங்கள் எதிர்க்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கும் என்பதை உறுதிப்படுத்துகிறார். அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் நீங்கள் செய்யக்கூடிய சிறு முதலீடு மிகப்பெரிய லாபத்தை எட்டக்கூடிய வகையில் மோட்சக்காரகரான கேது வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. எனவே கலைத்துறை, சினிமா துறை, தொழில்துறை, வியாபாரத்துறை என எதுவாக இருந்தாலும் அபரிவிதமான லாபமும் திடீர் கோடீஸ்வர யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் தனஸ்தானத்தை விட்டு விலகி பிப்ரவரி நான்காம் தேதியிலிருந்து மிகவும் வலுவாக மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானம் வெற்றி குறித்தான மூன்றாம் இடத்தில் உச்சம் பெறுகிறாருங்க. பொதுவாகவே மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்களில் ராசியின் அதிபதி சஞ்சரிப்பது அமோகமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதிலும் மூன்றாம் இடத்தில் உச்சம் பெறுவது அனைத்து விதமான காரியங்களிலும் மிக பெரிய அளவில் வெற்றி கிட்டும். எனவே பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் குடும்பத்தில் திட்டமிட்டு நடத்தலாங்க. அவை அனைத்திலும் காரிய வெற்றி கிடைக்கும். குடும்ப வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல சந்தர்ப்பங்கள் மிக சிறப்பாக அமையும். அது மட்டுமல்லாது பூர்வ புண்ணியஸ்தானத்தை ராகு வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் தைரியஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியின் அமைப்பு குடும்பத்தில் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட அனைத்தையும் தங்களுக்கு சாதகமாக மாற்றிக் கொடுக்கிறது. திட்டமிட்டதை விட நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து வருவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க. புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை மற்றும் வீட்டிற்கு தேவையான ஆடம்பர மற்றும் வசதி வாய்ப்பான பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக நிச்சயமாக பிப்ரவரி மாதம் அமைகிறது என்பதை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது மாதத்தின் முற்பகுதியில் தனஸ்தானத்தில் மிக வலுவாக சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் பிற்பகுதியில் ராசியின் அதிபதியுடன் இணைகிறாருங்க. எனவே சுக்கிரனின் அமைப்பு இந்த மாதம் முழுவதுமே பல மடங்கு நன்மையும் முன்னேற்ற வாய்ப்பையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான காரிய தடைகளை விலக்குகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் உங்களது சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் லாபத்தை ஈட்டித்தரக்கூடிய ஒன்றாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. பொது வாழ்வு, அரசியல் சார்ந்த பணிகளில் இருப்பவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றியை நிச்சயமாக உரித்தாக்கி கொடுக்கிறாருங்க. சுக்கிரனும் அவருடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் அதிபதியான செவ்வாயும், அது மட்டுமல்லாது மாதத்தின் முற்பகுதியில் மிக வலுவாக மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் ராசியின் அதிபதியுடன் இணைந்து சூரியன் சஞ்சரிக்கிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சூரியன் மூன்றில் இருப்பது முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய அனைத்தையும் தகர்த்தெறிகிறது. ஆனால் மாதத்தின் பிற்பகுதியில் ஏற்கனவே சுகஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய சனியுடன் இணைகிறாருங்க. சனியுடன் இணைவது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியாது. எனவே சில நேரங்களில் அலைச்சல், தேவையில்லாத மனக்குழப்பம் ஏற்படலாம். இது போன்ற தருணங்களில் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. சனி பகவான் சுகஸ்தானத்தில் வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதால் சில நேரங்களில் நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏழரை சனி போன்ற பெரிய பாதிப்புகள் நிச்சயமாக இல்லை. சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதே போன்று புதனும் மாதத்தின் முற்பகுதியில் மூன்றிலும் பிற்பகுதியில் நான்கிலும் சஞ்சரிக்க போகிறார். புதனின் அமைப்பு நல்லதொரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஆறில் வீற்றிருக்கிறாருங்க. மிக விரைவில் அவர் ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் நுழைய இருக்கிறார். எனவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக குருவின் அமைப்பு காரணமாக நல்ல பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். பெண்மணிகளுக்கு குரு மற்றும் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு மாதமாக பிப்ரவரி மாதம் அமைகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்.